ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவலை வச்சு டக்குன்னு குயிக்காக செய்யக்கூடிய அவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கப் அவலை ஒரு கடாயில் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிறேங்க. அடுத்து வந்து அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட்டானதும் இது கூட ஒரு கேரட்டை துருகி இது கூட சேர்த்துக்கிறேன். அரை கப் தேங்காய் துருவலை இது கூட சேர்த்து வதக்கிக்கிறேங்க. நல்லா வாசனை வர வர வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. அடுத்து அவல் வறுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ரவை மாதிரி அரைச்சிக்கிறேங்க. அடுத்து இந்த ரெசிபிக்கு வந்து ஒரு கப் வெல்லத்தை தண்ணியில் சேர்த்து கரைச்சிக்கிறேங்க. அடுத்து கால் கப் கோதுமை மாவு, அடுத்து வதக்குன கேரட் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து ஒரு கப் வெள்ளை தண்ணியை காய்ச்சி வச்சுருக்கேன். அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கூடவே காய்ச்சி ஆறுன பாலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மாவு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இது இருக்கட்டும். அடுத்து வந்து குழிப்பணியார கல்லில் நெய் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. பாதி வேகும் போதே திருப்பி விட்டால் தான் அடுத்த பக்கம் நல்லா சூப்பராக வேகும். அப்பப்போ நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொன்னிறமாகவும் எடுத்து சூடாக சர்வ் பண்ணுங்க. சூப்பராக இருக்கும். ஹமஹமனு வாசனையான aval kuzhi paniyaram ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஸ்கூல் விட்டும் வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபி வந்து ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறதுல தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேங்க. இதை ரெண்டு டைம் நல்லா கழுவிக்கிறேங்க. கழுவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ஒரு கடாயில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அரை கப் தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரையவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவைப்படாது. இதை ஆற விட்டுருங்க. அடுத்து வந்து வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. அடுத்து ஒரு சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பத்து முந்திரி கிரேப்ஸ் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கிறேங்க. கிரேப்ஸ் நல்லா எலும்பி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவும் கறிக்கிறக்கூடாது. இந்த மாதிரி ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதே கடாயில் ஃபில்ட்ரு பண்ண வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. லைட்டாக கொதி வரவும் தண்ணியில் நல்லா கழுவிட்டு வச்சுருக்க வெள்ளை அவலை இது கூட சேர்த்துக்கிறேங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடுப்பை ஃபுல் ஃப்ளேமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்து முந்திரியும் கிரேப்ஸையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூட வேணும்னா தேங்காய் துருவல் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு அவல் இருந்துச்சுன்னா சாமிக்கு பிரசாதமோட ரெடி பண்ணிக்கலாம் ஈவினிங் டைமிங்கில். இல்லாட்டினா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ரெசிபிக்கு ஒரு கடாயில் கால் கப் பாசிப்பருப்பை ஆட் பண்ணி வறுத்துக்கிறங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக செவந்து வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி கிரேப்ஸை வறுத்துக்கிறேன். அதே கடாயில் குட்டி குட்டியாக தேங்காய் நறுக்கி வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த ரெசிபிக்கு வந்துட்டு ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சதும் அதே கடாயில் நெய் ஊற்றிட்டு இந்த அவலை வறுத்துக்கிறேங்க. ரெண்டு நிமிஷம் வறுபட்டதும் இது கூட அரை லிட்ரு பால் ஆட் பண்ணிக்கிறேங்க. Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நல்லா கொதி வரவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு வேக விட்டுருங்க. அடுத்து இந்த ரெசிபிக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்கவும் நல்லா கரையவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அடுத்து வேக வச்ச அவல் வந்து நல்லா வெந்துருச்சு, செக் பண்ணிக்கிறேங்க. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாசிப்பருப்பு வறுத்தமில்ல அதை வேக வச்சுருக்கேன். நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி aval payasam செய்யும்போது பாசிப்பருப்பு வறுத்துட்டு வேக வச்சு சேர்க்கும்போது டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த பாயசத்துக்கு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நெய்யில் வறுத்த முந்திரியவும் கிரேப்ஸு அடுத்து தேங்காய் எல்லாமே சேர்த்து கொதி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வெள்ளை தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். கம கமனு வாசனையான சிவப்பு aval payasam ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபி வந்து சிவப்பு அவலை வச்சு செய்ய போகிறேன். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அவல் சேர்த்துருக்கேன். அது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் சேர்த்து வச்சுருங்க. அப்போ தான் அந்த த இருக்கிற தண்ணினா கீழே வடிஞ்சிரும். அடுத்து வந்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், கடுகு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் முழு உளுந்து, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் ரெண்டு, வேர்க்கடலை முந்திரி ஆட் பண்ணிவிட்டு இதை ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கிறேங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கழுவி வச்சுருக்க சிவப்பு அவலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பராக கமகமான வாசனையான aval upma ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், கொத்தமல்லி, கொஞ்சமாக கேரட் தூவிட்டு இதுக்கு வேணும்னா சட்னி வச்சு சர்வ் பண்ணலாம். இல்லாட்டினா அப்படியே சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதே போல் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த அவல் உப்புமாவை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் யாருக்கெல்லாம் எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அவல் உப்புமா கூட சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை சட்னி செஞ்சேன், சூப்பராக இருந்தது. ஒரு கடாயில் ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்து வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான காஞ்ச மிளகா சேர்த்துட்டு பத்து பல் சின்ன வெங்காயம் பூண்டு நாலு சேர்த்து வதக்கிக்கிறேங்க. அடுத்து மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். கூடவே வதக்கின வெங்காயம் பூண்டு காய்ந்த மிளகா சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி உப்பு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கிறேங்க. அரைச்ச சட்னிக்கு சூப்பராக கமகமன்னு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு காய்ந்த மிளகா சேர்த்து தாளிப்பை இது கூட சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள். கமகமன்னு சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இந்த அவல் உப்புமாவோட இந்த வேர்க்கடலை சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இல்லாட்டினா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் இந்த அவல் ரெசிபி எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you for வாட்சிங்.